அவர் annamalai வந்து நல்ல ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக கர்நாடகாவில் இருந்து செயல்பட்டு இப்போ வந்து பிஜேபியில் வந்து மாநில தலைவராக செயல்பட்டு இருக்கிறாரு. அவருடைய செயல்பாடு வந்து பிஜேபியில் ஒரு நல்ல முன்னேற்றமாக தான் இருக்கிறது. அவர் பிஜேபி வந்ததுலேருந்து கீழ்மட்டத்தில் இருக்கிற தொண்டர் முதற்கொண்டு கொஞ்சம் நல்லபடியாக செயல்படுகின்ற அளவுக்கு வந்து அவருடைய கட்சியோடைய பணி வந்து மிக மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யங் தலைவர். அதுவும் இல்லாத வந்து ஒரு மிடில் ஃபேமிலியிலேருந்து வந்தனால வந்து அவர் வந்து கீழ் மட்டத்துலேயும் அரசியல் பண்ண முடியும், மேல் மட்டத்துலேயும் அரசியல் பண்ண முடியும். ஆனால் காங்கிரஸ்காரங்க பார்த்தீங்கன்னா வெறும் மேல் மட்டத்தை மட்டும் தான் அரசியல் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே தலைவராக இருப்பாங்க காங்கிரஸில். ஆனால் இவர் வந்து பிஜேபியில் இருக்கிறனால, பிஜேபியில் வந்து ஒரு மிடில் ஃபேமிலியிலேருந்து வந்தனால கீழ்மட்ட தொண்டர்கிட்டையும் சரியான முறையில் அப்ரோச் பண்ணலாம். அதே நேரத்தில் மேல்மட்டம் இருக்கிற தலைவர்கிட்டையும் நல்லபடியாக அப்ரோச் பண்ணலாம். மேலே இவர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் என்பதனால சட்ட நுணுக்கங்களும் மற்றும் ஒரு சட்டத்தை பற்றி தெளிவாக பேசுகிறத பற்றி, ஒரு நாட்டில் நடக்கிற நாட்டு நடப்புகளை பற்றி தெளிவாக பேசுகிறதுக்கும் நல்ல ஒரு திறமையாக செயல்படுகின்றார். அவருக்கு வந்து அப்டேட்டு வந்து எல்லாமே நல்லபடியாக நாட்டில் நடக்கிற அப்டேட்டை வந்து கரெக்டாக மக்களுக்கு வந்து ரீச் பண்ணுற மாரி சொல்லின்னுக்கிறாரு. இப்பயே பாருங்கள், இப்பயே பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசத்தில் பிஜேபி தான் ஆட்சிக்கு வந்துக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பிஜேபி தான் ஆட்சிக்கு வரும். அதுவும் இந்த வாட்டி மெஜாரிட்டியாகவே தான் வரும். தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் இப்போ தமிழ்நாட்டு கருத்துக்கான இப்போ thanthi tv மற்ற டிவிங்கெலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, பிஜேபி ஒரு 5 சீட்டு வரும், டிஎம்கே கூட்டணி வந்து மெஜாரிட்டியாக 32லேருந்து 40 தொகுதி வரேன்ட்டு சொல்கிறாங்க. அதெல்லாம் பொய்யான கருத்து கணிப்பு. தமிழ்நாட்டில் நடக்கிற கருத்து கணிப்பு மட்டும் டோட்டலாக பொய். ஏன்னா அதுமாரிலாம் கருத்து கணிப்பு நடக்காது. ஏன்னா டிஎம்கே பார்த்தீங்கன்னா 22 தொகுதியில் தான் நிற்கிறாங்க. ஒரு டைரெக்டாக ஒரு ஃபைட்டிங்லனா டிஎம்கே கொஞ்சம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கிறதுக்கோசம் அலையன்ஸில் நிற்கிறவனுங்களுக்காக ஓட்டு போட்டுருவாங்கன்றதெல்லாம் சொல்ல முடியாது. அதனால் அலையன்ஸில் நிற்கிற அந்த 18 சீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் பிஜேபி ஏடிஎம்கே அவங்க ரெண்டு பேரும் கணிசமாக ஒரு 5லேருந்து ஒரு 6-8 சீட்டுக்குள்ளே இங்கே தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி வர்றதுக்கு 100க்கு 100 சான்ஸ் இருக்குது. எப்படியும் 5லேருந்து 8 சீட்டுனா பிஜேபி வரும் இங்கே. அதேமாரி ஏடிஎம்கேமே ஒரு 5லேருந்து 8 சீட்டு வருது. இவங்க என்னோட கருத்து கணிப்பு முக்கியம் டோட்டலாக தப்பு. அதோட ஒரு ரூலிங் பார்ட்டியான டிஎம்கே 22 சீட்டு தான் நிற்குது, 22 23. அவங்க அதுலேயே பார்த்தீங்கன்னா மற்ற கட்சியை வின் பண்ணுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஆனால் இவனுக்கு கருத்து கணிப்பு என்னன்னா மொத்தமாகவே 32 to 40 சொல்கிறேன். டோட்டலாக ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட்டு தான் கருத்து கணிப்பு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இங்கே வந்து சேனல் அவனுங்க வச்சுன்னு இருக்கிறானுங்கனால அந்த சேனலை வச்சு சும்மா கருத்து கணிப்புன்று திணிக்கிறாங்க. அவ்வளோதாங்க சார் கருத்து கணிப்பில். பிஜேபி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இங்கே குறைஞ்சது 5 சீட்டு இல்லைன்னா 8 சீட்டு பிடிப்பாங்க பிஜேபி. அதேமாரி ஏடிஎம்கே ஒரு 8 சீட்டு கட்டாயம் வரும் இங்கே தமிழ்நாட்டில். அதாவது annamalai வர்றதுக்கு முன்ன பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து மேல்மட்ட அரசியல் தான் பண்ணின்னு இருந்தாங்க. அதாவது டெல்லியில் இருக்கிற தலைவர்களை பார்த்துக்கின்னு, இங்கே இருக்கிறவங்க வந்து கட்சியை வளர்க்கணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லை. அதாவது போய் டெல்லியில் போயிட்டு அவங்களுடைய லாபினை வந்து உருவாக்கி வச்சுக்கணும், டெல்லியிலேருந்து செல்வாக்கு வரணும், எதனா வந்தால் எதனா பண்ணணுன்றனால. ஆனால் annamalai என்ன செய்கிறாருன்னா கீழ்மட்ட அரசியல் பண்ணுறாரு. அதாவது ஒரு அரசியலில் வந்து வளரணும்னா கீழ்மட்ட அரசியல் தான். அதாவது அடிமட்ட தொண்டனக்கிட்ட வந்து அப்ரோச் பண்ணி அரசியல் பண்ணுறது தான் நல்ல அரசியல். ஏன்னா அடிமட்ட தொண்டை மட்டும்தான் வந்து ஒரு தலைவர் மேலே விசுவாசமாக இருக்க முடியும். புரியுதுங்களா? மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா மாறலாம் போகலாம். ஆனால் கீழ்மட்ட தொண்டனுக்கு மனசில் வந்து நல்ல ஒரு இடம் பிடிச்சிட்டுதா அவங்க மனசில் எப்பவும் ஒரு நீங்காத இடத்த வந்து அந்த தலைவன் எப்பவும் இருப்பான். அது எக்ஸாம்பிள் வந்து ஐயா எம்ஜிஆரையும் எடுத்துக்கலாம், அம்மா ஜெயலலிதாவையும் எடுத்துக்கலாம். அவங்களாம் வந்து கீழ்மட்ட அரசியல், மேல்மட்ட அரசியல் இல்லை. அதே வழியில தான் வந்து இப்போ annamalai வந்து அரசியல் பண்ணுறாரு. அவருடைய அரசியல் பண்ணுறா கீழ்மட்ட அரசியல். எந்த ஒரு தலைவர் வந்து கீழ்மட்ட அரசியல் பண்ணுறாரோ அந்த தலைவர் தான் வந்து லைஃப்பில் வந்து அல்லது அவங்களுடைய பொலிட்டிக்கல் லைஃப்பில் வெற்றி அடைய முடியும். மேல்மட்ட அரசியல் பண்ணுறதுனால வெற்றி அடைய முடியாது. தொண்டர்கிட்ட தான் நல்ல தலைவன் என்ற பேர் எடுக்கிற ஒரு தலைவர்னால மட்டும்தான் அரசியலில் நிற்க முடியும். வேறு யாருனாலையும் அரசியலில் நிற்க முடியாது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.